கிராமத்தை காக்க பரப்பிட்டாங்க மனுஷங்க யாரும் பார்க்க கூடாது தப்பு சிப்புல படுத்துக்கடா தாக்கா இந்த நடிகை கிராமத்துல தாத்தா எங்க போறாங்க கிராம எல்லை நோக்கிடா அங்க எதுக்கு போறாங்க இந்த கிராமத்துக்குள்ள எந்த பூத பிரேத பிசாசுங்க மக்களை அண்ட விடாம காப்பாத்துறதுக்குடா அப்படியா அது மட்டும் இல்லடா இந்த கிராமத்துல இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் எந்த ஆபத்து வராம அந்த தாய் காமாட்சி ராவா பகல காப்பாத்திக்கிட்டு இருக்காடா உண்மையிலேயே தெய்வம்னா இந்த காமாட்சி தாய் தான் என் தாத்தா இந்த அம்மன் கோயில் பூர்வீகம் என்ன தாத்தா எதுக்கு இந்த தாய் நம்ம கிராமத்துக்கு வந்து அருள் புரியறாங்க அது ஒரு பெரிய கதைடா சொல்றீங்களா சுவாமி இந்த இடம் எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்க்க பார்க்க மனதிற்கு சந்தோஷமாக இருக்கிறது இங்கே இறங்கி இந்த அற்புதமான காட்சிகளை மனம் குளிர பார்த்து விட்டு போகலாமா சுவாமி பாருங்கள் கைலாய மலையிலே கூட காண முடியாத அற்புத காட்சிகள் இந்த வெள்ளி மலையிலே கொஞ்சம் விளையாடி கண்ணை கவருகிறது ஆ, அந்த வேத மலை மேலே என் சகோதரர் உக்ர நரசிம்மன் கொலுவீட்டிருந்து அருள்கின்ற கோயில் கலகலவன இந்து தெம்பாங்கு பாடிக்கொண்டு குதித்து ஓடும் அழகான நதியிலிருந்து வரும் குளிர்ந்த தென்டல் என்னை பரவசமடை செய்கிறது பிரபு எவ்வளவு இந்தமயமான இடம் எண்ணத்தையே கொள்ளை கொள்கிறது பிரபு உண்மைதான் தேவி பசுமையான இந்த இடங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது என் உள்ளம் ஆனந்த கூத்தாடுகிறது மனம் குளிர நாம் இருவரும் ஆடி பாடலாம் தங்கள் சித்தம் கடலிலே உல்லாசமாக மிதக்கும் ஆதி பகவன் தரிசன வாக்கியம் கிடைத்தது என் ஜென்மம் பூர்த்தி அடைந்தது நான் பாக்கியவான் நான் பாக்கியவான் மாமுனிவனான நீ சமய சந்தர்ப்பம் விளங்காமல் மதி மயங்கி எங்கள் ஆனந்தத்திற்கு இடையூறு செய்கிறாயா எங்கள் தனிமையை கலகப்படுத்துகிறாயா ஓம்காரத்தின் உறைவிடமே பஞ்சபூதங்களிலும் ஈரேழு உலகங்களிலும் ஆட்சி புரிகின்ற சர்வ வல்லமை படைத்த தாயே சிவகாமி நீ இன்றி நான் இல்லை உன் அருள்ல்லாமல் ஒன்றுமில்லை சிவபெருமான் சங்கரனோடு ஒன்றாக இணைந்து அத்த நாரீஸ்வரராக காட்சி அளிப்பவளே ஆதிசக்தி நீ இல்லாத ஏகாந்த இடம் எங்கே இருக்கிறது தாயே உன் ஏகாந்தியால் என் மனதை கலைத்த நீ இந்த மலை மீது ஒரு கரங்கல்லாக மாறிப்போ தாயே அறியாமல் அரியன் செய்த குற்றத்திற்கு இவ்வளவு பெரிய கொடுமையான சாபத்தை விதிக்கிறாய தாயே நீ உலக அன்னை அனைவரையும் அன்புடன் காக்கும் நீ உன் குழந்தையாகிய என்னை இவ்வளவு கடுமையாக தண்டிப்பது தர்மமாகுமா தாயே என் தவறை மன்னித்து உன் சாபத்தை உடனே நீக்கி விடுத்தாயே அது நடக்காது தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் குற்றம் குற்றம் நீ தப்ப முடியாது உன் கோரிக்கைகளை தீர்த்துக் கொள்வதற்காக பரமசிவனோடு இப்போ உலகத்திற்கு வந்தாய் என் காரணமாக உன் கோரிக்கை தீரவில்லை என்ற கோபத்தால் என்னை சவிக்கிறாயா தாயே சவிக்கின்ற சக்தி உனக்கு மட்டுமல்ல தாயே எனக்கும் கூட உண்டு நான் கருங்கல்லானால் நீ அந்த கருங்கல்லை பீடமாக வைத்துக் கொண்டு மக்களின் கோரிக்கைகளை தீர்த்து வைக்கின்ற காமாட்சியாக என் தலைமீதே நிரந்தரமாக நின்று அருள வேண்டும் பக்த கோடிகளை காப்பாற்ற வேண்டும் அருள் புரிய வேண்டும் நீ பூலோகத்துக்கு வர வேண்டும் அப்படியே ஆகட்டும் ஏன் இந்த விவரீதம் இல்லை தேவி உலக மக்களின் நன்மைக்கா அதற்காக சிவானந்த மகரிஷி மருசாபத்தை உண்மையாக்குகிறீர்களா காசியிலே விசாலாட்சியாய் காஞ்சியிலே காமாட்சியாய் மதுரையிலே மீனாட்சியாய் ஸ்ரீ சைலத்தில் பிரம்மராம்பாவாய் இந்திரகிரி மலை மேல் கனக துர்காவாய் மகேஷ்ரியிலே சாமந்தியேஸ்வரி ஆய் மேல் மூகாம்பிகாய் விளங்குவது கூட உலக மக்களின் நன்மை காத்தானே சுவாமி அது மாதிரி இந்த வெள்ளிமலையிலும் கூட எழுந்தருளி பக்தர்களை காப்பாற்று தேவி நடக்குமா சுவாமி நடக்கும் தேவி சிவானந்தா நம் இருவரின் சாபம் விதியின் நிர்ணயம் என் நாதன் விரும்பி அருளியபடி

ி அகிலே தங்கள் சரிகட்டோகத்தை துன்புறுத்துகின்றன சாபத்துக்குள்ளாய சிவானந்த மகரிஷிக்கு தாங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி மக்களை காப்பாற்ற தாயே அந்த தருணம் விட்டது விரைவில் என்னுள்ளே இருக்கின்ற சக்தி பூலோகத்திற்கு சென்று சிவானந்த மகரிஷியின் கருங்களை பாதமாக பெற்றுக்கொண்டு காமாட்சி அம்மனாக புனித பினாகினி நதிக்கரையில் உள்ள வெள்ளி மலை மேல் எழுந்தருளி உலகத்தின் துன்பத்தை துடைத்து மூத பிரேத பிசாகிகளிடமிருந்து மக்களுக்கு விடுதலை தருகிறேன் மக்களின் கஷ்டங்களை நீக்குகிறேன் நாள் மகா உத்தமியாகிய சீதாதேவி பூஜை செய்த உன் விக்கிரகம் இப்பொழுது பிறாகி நதியில் உள்ளே இருக்கிறது நீ போய் அதில் இணைந்து சிவானந்த மகரிஷிக்கு கருணை புரி தக்க சமயம் வரும்போது நான் பரிவாரங்களோடு வந்து உன்னை சந்திக்கிறேன் ஆதி சங்கரர் தோன்றார் பாதயாத்திரையா ஊர் ஊரா போய் பக்தி மார்க்கத்தை பரப்பிட்டு வந்தார் ஒரு தடவை தன் சிஷியர்களோட பினாயிர அடிக்கடிக்கு வந்து குவிச்சார் அப்போ சக்தி விகம் நீர்ல எப்படி வந்துச்சு என் கைக்கு எப்படி கிடைச்சது சுவாமி இந்த சக்தி ஜெகன்மாதா ஸ்ரீ காமாட்சி தேவி விக்கிரகம் இந்த நதிக்கரையில் ஓரிடத்தில் விளங்கி பக்த கோடிகள் செய்யும் பூஜைகளை ஏற்று இந்த தாய் அருள் புரிய போகிறாள்

காக்கும் கமகி காக்கும் கமகி திடீரென்று விக்கிரகம் தூக்க முடியாமல் கனமகி தாயே என்ன சோதனை ஆ அம்மா மை காமகி ஆ அம்மா காமகி ஆ ஆ என்ன இது கருணை புரிந்தாயே தாயே ஒரு நாளை ஜனங்க எல்லாருடைய ஒத்துழைப்போட ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் அவங்க அம்மா காமாட்சி தேவியை இங்க பிரதிஷ்டை செஞ்சார் காக்கும் காமாட்சி தேவிக்கு ஒரு அழகான அற்புதமான ஒரு கோயிலையும் ஏற்படுத்தினார் அது மட்டும் இல்லடா பையா நம்ம அம்மா காமாட்சி தேவியோட சரஸ்வதி தேவியையும் ஒன்னா ஐக்கியப்படுத்தணும் நினைச்சு சாமி சங்கராச்சாரியார் அவங்க காஷ்மீர் தேசத்துக்கு போய் சரஸ்வதி தேவியை நினைச்சு தவம் செஞ்சோ சங்கரா மகனே அளவில்லா வேதாந்த ஜோதியான உனக்கு இன்னும் என்ன வேண்டும் மகனே தாயே தேவி அனைத்துலக மக்களுக்கு நிரந்தரமான கல்வி ஞானத்தை அறுவதற்காக இப்போதேனே என்னோடு வெள்ளிமலைக்கு வர வேண்டும் விநாயகினி கரையிலே எழுந்தரடி தேவி காமாட்சியோடு ஐக்கியமாகி நிரந்தரமாக அங்கேயே நின்று பக்த கோடிகளுக்கு அருள் புரிய வேண்டும் அதுதான் தாயே என் பிரார்த்தனை சரி உன் வேண்டுகோளுக்கு உன்னோடு வெள்ளிமலைக்கு வருகிறேன் மகாபாக்யம் தாயே மகாபாகியம் ஆனால் ஒரு நிபந்தனை என்ன தாயே நான் உன் பின்னால் வருவேன் வெள்ளிமலையை சேரும் வரை நீ என்னை திரும்பி பார்க்க கூடாது பார்க்க மாட்டேன் தாயே பார்க்க மாட்டேன் ஒருவேளை திரும்பி பார்த்தால் நான் உன்னோடு வர மாட்டேன் நட என்ன ஆச்சுன்னா சரஸ்வதி அம்மா சொன்ன மாதிரியே சாமி சங்கராச்சாரியார் அவங்க திரும்பி பார்க்காமலேயே சரஸ்வதி தேவிய கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருந்தார் துங்கா நதி கரைகிட்ட இருக்கிற சிறுங்க மலை பக்கத்துல வந்துகிட்டு இருக்கிறப்போ கேட்கவில்லையே அம்மா லையே நீ சிறையாகி விட்டாயே இது என்னம்மா விபரீதம் வாணி கல்வி தெய்வமே அவசரப்பட்டு நான் செய்த தவறுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையும் விதிக்கிறாயா வேண்டாம் தாயே வேண்டாம் என் மீது கருணை புரிந்து என்னோடு வா தாயே வா அம்மா என் கோரிக்கையை தீர்க்காவிட்டால் உன் பாதங்களிலேயே நான் அக்னி பிரவேசம் செய்து ஆவேசப்படாது சங்கரா இது தெய்வ நிர்ணயம் உன் உயர்ந்த லட்சியமும் சுயநலமற்ற புனித வாழ்க்கையும் மக்களுக்காக பாடுபடும் தன்மையும் என்னை கவர்ந்து விட்டன அனைத்து மக்களுக்கும் அருள் புரிவதற்காக என்னுடைய அம்சம் சென்று பினாகனி நதிக்கரையில் தோன்றியுள்ள காமாட்சி தேவிக்குள் ஐக்கியமாகிவிடும் இந்த சிங்கமலை பள்ளத்தாக்கலே துங்கா நதிக்கரையினிலே எனக்கு காலையும் ஒன்று ஏற்படுத்தி சிறீசக்கம் சாபனம் செய்து நாள்தோறும் வழிபாடு நடப்பதற்கு அவன் செய்ணையை சிறை மேற்கொள்கிறேன் தாயே படி காமாட்சி அம்மனோட ஐக்கியமாயி மக்களுக்கு அருள் பெண்கிறார்